ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பியூ எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் தான் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஸோ பியூ எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸோ எல்லாமே பார்த்துட்டோம். சிலபஸும் என்னென்ன கேட்குறாங்க அப்படின்றதையும் வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த சிலபஸில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலபஸில் எந்தெந்த யூனிட்லேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க, எந்த யூனிட்டுக்கு நம்ம அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்லாம் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகிட்டு இருக்குங்க, உடனடியாக வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? சரிங்க கைஸ். ஸோ இப்போ இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். மொத்தம் வந்து எத்தனை கேள்விகள், நூற்றி ஐம்பது கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோர்ஸ் சப்ஜெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி டென் கொஸ்டின்ஸ், நூற்றி நூற்றி பத்து மார்க்குக்கு வந்து கேட்குறாங்க. அடுத்து சைக்காலஜி ஒரு தேர்ட்டி மார்க்ஸ் அப்படின்னு பார்த்தோம். ஜிகே ஒரு தேர்ட்டி மார்க்ஸ் அப்படின்னு பார்த்தோம். மொத்தமாக நூற்றி ஐம்பது கேள்விகள், நூற்றி ஐம்பது மார்க் அப்படின்றதான் பிஓக்கு நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? அதில் ஒன்று ஒன்றா பார்த்துப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம யூனிட்ல கொடுத்துருக்கிறது தமிழ் லிட்ரேச்சர். ஓகேங்களா? ஸோ தமிழ் லிட்ரேச்சர் கொடுத்துட்ருக்காங்க. இதில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பதினஞ்சிலிருந்து பதினாறு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்றதை நான் பின்னால் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் பதினாறு கொஸ்டின் கேட்பாங்க. அது சில நேரத்தில் என்ன ஆகலாம், பதினஞ்சு கொஸ்டினாகவும் கன்வெர்ட் வந்து ஆகலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து அடுத்து இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் லிட்ரேச்சரும் அதே போல தான். ஸோ பதினஞ்சிலிருந்து பதினாறு கேள்விகள் வந்து கேட்கப்படலாம். ஓகேங்களா? பதினஞ்சிலிருந்து பதினாறு கேள்விகள் வந்து கேட்கப்படுது. ஸோ அப்போ ஏற்கனவே பார்த்துட்டோம், ரெண்டு பதினஞ்சு பதினஞ்சு இல்லை பதினாறு பதினாறு. அடுத்து இதுதாங்க ரொம்ப முக்கியம், mathematical aptitude and mental ability test. ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டுவெண்ட்டி ஃபைவ் அல்லது டுவெண்ட்டி ஃபோர். ஓகேங்களா? ஸோ இங்கே இங்கே இதனால தான் வந்து அந்த தமிழ் இங்கிலீஷில் வந்து நான் மாற்றி சொன்னது. சப்போஸ் மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் கேட்டாங்க அப்படின்னா ஸோ அல்லது தமிழ்லையோ அல்லது இங்கிலீஷ்லையோ என்ன பண்ணுறாங்கடானா ஒன்று குறைச்சி ஸோ பதினஞ்சாக கேட்டுடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே டுவெண்ட்டி ஃபோர் தான் கேட்குறாங்க அப்படின்னா ஏதோ ஒன்றத்தில் என்ன பண்ணிடுவாங்க, கூட்டி பதினாறாக வந்து என்ன பண்ணிடுறாங்க, கொடுத்துட்றாங்க. அதனால அந்த ஒரு கொஸ்டின் வந்து வேரியேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால நான் அப்படி சொன்னேன். அப்போ நம்ம இருந்தாலும் ஒரு இதுக்காக நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ரவுண்ட் ஃபிகராக உங்களுக்கு சொல்லி வந்துடுறேன். சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். இங்கே ஒரு கொஸ்டின் ஏற்றுனாங்கன்னா அதில் ஒரு கொஸ்டின் வந்து குறைஞ்சிருக்கும். இல்லை வேற எங்கன்னா இடத்து கூட ஒரு கொஸ்டின் வந்து குறைக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது ஒரு பதினாறு, அடுத்து இங்கிலீஷ் ஒரு பதினாறுன்னு வச்சுங்க. இது வந்து ஒரு இருபத்தி நாலுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இருபத்தி நாலு. ஏன்னா நான் ஈவனாக கொடுத்துருக்கேன் லாங்குவேஜ்க்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸை பொறுத்தவரையிலும் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ மொத்தம் சயின்ஸை நான்காக பிரிச்சிருக்காங்க. அப்போ ஃபிசிக்ஸில் ஆறு கொஸ்டின், கெமிஸ்ட்ரியில் ஆறு கொஸ்டின், பாட்னியில் ஆறு கொஸ்டின், ஜுவாலஜியில் ஆறு கொஸ்டின். அப்போ ஓர் ஆறு ஏழு பன்னெண்டு மூவாறு பதினெட்டு நான்கு இருபத்தி நான்கு. இப்போ சயின்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு இருபத்தி நான்கு கொஸ்டின்ஸ் வந்து சயின்ஸில் கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போது இப்போ இதில் நம்ம பார்த்தது பாருங்கள், சயின்ஸில் ஒரு இருபத்தி நான்கு, சயின்ஸில் ஒரு இருபத்தி நான்கு, மேக்ஸில் ஒரு இருபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ இதில் இன்க்ரீஸ் ஆனால் அங்கே லாங்குவேஜில் குறைச்சிப்பாங்க, இல்லை இதோட அதை குறைச்சிப்பாங்க. அது எப்படி இருந்தாலும் ஈக்குவல் ஆகிடும். அப்போ அதில் ஒரு பதினாறு, அதில் ஒரு பதினாறு. ஸோ இதில் மொத்தம் கூட்டி பாருங்கள். ஸோ எட்டு பன்னிரெண்டு, எட்டு பன்னிரெண்டு இருபது, மீதி ரெண்டு, ரெண்டு நாலு அஞ்சு ஆறு எட்டு. அப்போ எண்பது கேள்விகள். ஸோ ஃபஸ்ட்டு நாலு யூனிட்லேருந்து நம்மளுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்க போகிறாங்க அப்படின்னா மொத்தம் எண்பது கொஸ்டின்ஸ் வந்து இந்த ஃபஸ்ட்டு நாலு யூனிட்லேருந்து தான் நம்மளுக்கு வரப்போகுது. ஓகேங்களா? அப்போ நம்ம ரிசல்ட்டை நிர்ணயிக்கிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்க போகிற அந்த நாலு யூனிட், ஃபஸ்ட்டு நாலு யூனிட் வந்து நம்மளுக்கு very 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 important. So eighty questions வந்து இதுலேருந்து வந்து என்ன பண்ணுறாங்க, ரீச் பண்ணுறாங்க. So one or two questions மாதிரி கூட கேட்டுக்கலாம். ஆனால் மொத்தத்தில் ஒரு எயிட்டி கொஸ்டின்ஸ் வந்து இதில் வந்து ரீச் ஆகிடுது. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட்டு ஃபைவ். யூனிட் ஃபைவை பொறுத்தவரையிலும் ஹிஸ்ட்ரி, நேஷ்னல் மூவ்மெண்ட்டு, அப்புறம் கான்ஸ்டியூஷன் மொத்தமாக சேர்த்தா யூனிட் ஃபைவாக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் history and I N M, India history and national movement, இது ரெண்டுத்தையும் சேர்த்து வந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஐஎன்சி அப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி, அது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு டென் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா மட்டும் ஒரு டென் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அப்போ மொத்தத்தில் இந்த யூனிட்ல இருபது கேள்விகள் கேட்கப்படுது. மொத்தத்தில் இந்த யூனிட்ல எவ்வளோ கேள்விகள் கேட்கப்படுதுங்க? இருபது கேள்விகள் வந்து கேட்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அதுலேயும் கான்ஸ்டியூஷன்லேருந்து மட்டும் பத்து கேள்விகள் வந்து தனியாக கேட்கப்படுது. ஓகே, அடுத்து geography and economical commerce geography, இது ரெண்டுத்துலேயும் சேர்த்து என்ன பண்ணுறாங்கன்னா டென் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இது ரெண்டுத்துலையும் சேர்த்து டென் கொஸ்டின்ஸ், அதாவது ஜியாகிரஃபி அண்ட் எக்கனாமிக்ஸ் சேர்த்து ஒரு ஃபைவ் ஃபைவ்னு வச்சுக்கோங்க, டென் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அப்போது இப்போ இங்கே மொத்தமாக சொல்கிறான் பாருங்கள், யூனிட்டு ஒன் அண்ட் டூ அது ரெண்டுத்தையும் சேர்த்து, அதாவது பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டுங்களா? யூனிட் த்ரீ அண்டு ஃபோர் இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு நாற்பத்தி எட்டுங்களா? இது மொத்தம் கூட்டினா எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம், எண்பது வருதுன்னு பார்த்தோம். ஃபோர்த் யூனிட் வரலாம். ஓகேங்களா? ஃபிஃப்த் யூனிட்ல ஒரு இருபது கொஸ்டின் இருபது மார்க் பார்த்தோம், ஹண்ட்ரடுங்களா? ஸோ லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஜியாகிரஃபி அண்ட் எக்கனாமிக்ஸில் ஒரு பத்து கொஸ்டின், அப்போ நூற்றி பத்து கேள்விகள், நூற்றி பத்து கொஸ்டின்ஸ் இப்படி தான் கேட்கப்படுது. ஓகேங்களா? What is about மீதி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துட்டாங்க பாருங்க. ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் தனியாக நம்மளுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க சிலபஸ்லேயே. ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் நாலேஜ், அதாவது current affairs, general knowledge and current அஃபேர்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு தனியாக வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இது தனியாக கேட்கப்படக்கூடிய current affairs ஒரு டென் கொஸ்டின்ஸ். அப்போ அதை கூட சேர்த்தோம் அப்படின்னா நூற்றி இருபது மார்க்ஸ் ஆயிடுச்சுங்களா. அடுத்து சைக்காலஜி ஒரு தேர்ட்டி மார்க்ஸ், அதையும் நம்மளுக்கு சிலபஸ்லேயே கொடுத்துட்ருக்காங்க. சைக்காலஜி ஒரு தேர்ட்டி மார்க்ஸ். அப்போ one twenty plus one thirty கூட்டினீங்கன்னா one ஃபிஃப்டியாக மாறிடும். இதுதான் வந்து கொஸ்டின் வந்து அவங்க இருக்கக்கூடிய அப்போ நம்மளுக்கு பேட்டர்னாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம அதிகமாக வந்து எந்த சப்ஜெக்ட் படிக்க போகிறோம் அப்படின்னா சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, ஒரு பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தனியாக ஒரு பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க முப்பது மார்க்குக்கு. ஓகேங்களா? ஆனால் ஃபஸ்ட்டு நாலு யூனிட் பாருங்க. ஸோ தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் மேத்தமெட்டிக்ஸ், அப்புறம் சயின்ஸ். ஸோ இந்த நாலு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா பல்காக நம்மளுக்கு வந்து எயிட்டி மார்க்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து வாங்கி தரக்கூடியதாக வந்து இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம அதிகமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது இந்த நாலு யூனிட்ல பண்ணணும். ஸோ இருந்தாலும் நம்ம அடுத்து விட்டுறக்கூடாது. அடுத்து ரொம்ப முக்கியமானது கான்ஸ்டியூஷன். ஸோ ஏன்னா கான்ஸ்டியூஷன்லேருந்து மட்டுமே பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதுவும் நம்மளுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ கான்ஸ்டியூஷன்லேருந்து மட்டுமே பத்து கொஸ்டின் வருது. ஸோ அதையும் நம்ம விடாமல் என்ன பண்ணிடணும், அதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு அப்போ ஜியாகிரஃபி அண்ட் எக்கனாமிக்ஸ் அதுலேருந்தும் டென் கொஸ்டின்ஸ் வருது, அதையும் விடாமல் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ சின்ன current affairs வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் current affairs பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் மந்த்தாவது நம்ம வந்து current affairs வந்து கவர் பண்ணி வைக்கணும். ஸோ இதில் கொடுத்துக்கிற அந்த news and sports, games, books, authors, award இதெல்லாம் கண்டிப்பாக வந்து கேட்கக்கூடிய இடங்களா இருக்கும். அதெல்லாம் நம்ம கவர் பண்ணி வச்சிடணும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஓ எக்ஸாமில் வந்து கேட்கப்பட்டது. அப்போ நம்ம இதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டும் கொண்டு போக போகிறோம். அதே போல் உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டு போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ யூனிட் வைஸாக நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் என்ன அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து நான் தெளிவுபடுத்திடுறேன். ஸோ எப்படி வந்து பிஓ எக்ஸாமுக்கு நம்ம போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதையும் தெளிவுபடுத்திடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ஏற்கனவே வந்து படிப்படியாக உங்களுக்கு ஐடியாஸ் வந்துன்னே வந்திருக்கும். ஏற்கனவே வந்து ஏஜ் லிமிட் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த எக்ஸாம் பற்றி ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பேன். அப்புறம் சிலபஸ் ஒரு வாரம் பார்த்தோம். இப்போ நம்ம எதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின் வருதுன்றதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் ஒரு ஐடியா வந்து இது வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பாஸ் பண்ண முடியும். ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறீங்க, நாங்கள் ஒரே சப்ஜெக்ட் படிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதில் இவ்வளோ சப்ஜெக்ட் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்க. ஆமாங்க, ஏன்னா ஒரே எக்ஸாம் எழுதுனீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம் சேலரிக்கு ஈக்குவலாக போய் உட்காடுறீங்க. ஓகேங்களா? ஸோ தென்னை தேங்காய் வேணும்னா தென்னை மரம் ஏறி தானே ஆகணும் குமார் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணி ஆகணும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேரில் போய் உட்காரணும் அப்படின்னா அதுக்கான கஷ்டத்தை பட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ கண்டிப்பாக படிக்க முடியும், படிக்க முடியாதுன்னு இல்லைங்க. ஸோ இந்த பத்து இந்த பத்து மொத்த யூனிட்டுமே யாரோ ஒருத்தர் படிச்சுன்னு தான் இருக்காங்க, போஸ்டிங் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இயர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணுறதுனால இன்னும் வேகமாக நம்மளால் என்ன பண்ண முடியும், கொண்டு போக முடியும். Okay, so thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அந்த டவுட்ஸ்லாம் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணிடுறேன் வீடியோவில். ஓகேங்களா? Thank you guys, bye bye.